Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 52ஆம் அதிகாரம் முதல் வசனம். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமை தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாக எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. ஹல்லேலூயா. ஏசப்போடைய அன்பு பிரசன்னம் உங்களை தொடுவதாக. இந்த அருமையான நாளில் கூட ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு அழகான ஒரு வார்த்தை, எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமை தரித்துக்கொள். ஏன் கர்த்தர் நம்மை பார்த்து வல்லமை தரித்துக்கொள் என்று சொல்லுகிறார்? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான பிரச்சனைகள் உண்டு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான கஷ்டங்கள் இருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கிற எத்தனை விதமான போராட்டங்களை மேற்கொள்வதற்கு நமக்கு வல்லமை ரொம்ப அவசியமாக இருக்கிறது. வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு படிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ, அந்த படிப்பை பாதுகாத்து கொள்வதற்கு வல்லமை முக்கியம். வல்லமை இருந்தால்தான் நமக்குள்ள மேட்டிமை வராது. நான் தான், நான் யார் தெரியுமா என்ற ஒரு மனநிலை நமக்குள்ளே வராது. ஏனென்றால் வல்லமை நம்மை மறைத்து கர்த்தருடைய அன்பை வெளிப்படுத்தும். வல்லமை இல்லாமல் இந்த பூமியில் ஜெயிக்க யாராலும் முடியாது. ஆண்டவர் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு விசேஷ கிருபை வைத்திருக்கிறார். ஒரு சாதாரண ஒரு மனுஷனை ஒரு பெரிய கிருபை உள்ள பர்சனாக கர்த்தர் மாற்றுவதற்கு அந்த வல்லமை அந்த மனுஷன் அந்த மனுஷி ஆண்டவருக்காக ஏக்கத்தோடு காத்திருக்கிறவர்களுக்கு ஆண்டவருடைய வாழ்க்கையை மறுரூபப்படுத்துகிறார். சிலர் ஆசைப்படுகிறார்கள், சிலர் ஏக்கமாக இருக்கிறார்கள். ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கணும்னு நினைப்பார்கள், கர்த்தருக்காக ஓடணும்னு நினைப்பார்கள். ஆனால் உலகத்தோட ஒத்த விஷயம் தரித்து கொண்டிருப்பார்கள், உலக ஜனங்களோடு ஐக்கியம் வைத்துக் கொண்டிருப்பார்கள். ஆண்டவர் என்ன சொல்லிக்கிறார்? உன் வல்லமை தரித்துக்கொள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வல்லமை இருக்கிறது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமானால் அதுக்கு ஒரு வல்லமை உண்டு. நீங்கள் பிஸ்னஸில் இருக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு வல்லமை உண்டு. நீங்கள் குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுறீங்களா அதுக்கு ஒரு வல்லமை உண்டு. ஊழியம் செய்கிறீங்களா அதுக்கு ஒரு வல்லமை உண்டு. கர்த்தர் ஒரு விசேஷத்தை கிருபை வைத்திருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சாட்சியை காத்துக்கொள்ளுகிற கிருபை உண்டு. அதான் சொல்கிற, உன் வல்லமையை தரித்துக்கொள். அசுத்தன் உன்னிடத்தில் வராமல் இருக்க வேண்டுமானால், அசுத்த உள்ள நபர் அந்த சகோதரன சகோதரி யாரும் உங்களிடத்தில் நெருங்காதபடி இருக்க வேண்டுமானால் ஒரு வல்லமை தேவை. நல்லா நோட் பண்ணிக்கோங்களேன். சூடாக சமையல் பண்ணி பாத்திரத்தில் வச்சுருக்கிறோம், அதில் எந்த விதமான டஸ்ட்டும் ஈ எதுவும் உள்ள நுழையாதில்ல, அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது. ஆனால் அது ஆறி போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதை சுற்றி ஈ மொச்சிக்கிட்டு கிடக்கும். நம்மை சுற்றி உலகத்து பிரகாரமான ஆசைகள் இருக்கிறதா? வல்லமை இல்லை. உங்களை சுற்றி உலகத்து பிரகாரமான ஏக்கம் இருக்கிறதா? வல்லமை இல்லை. உங்கள் பாத்திரம் சூடாக இருக்குது, நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்க அப்படின்னா உலக கவலை உங்களை நெருக்காது, உலக அன்பு உங்களை நெருங்கி வராது.
பிரியமானவர்களே, உங்கள் வல்லமையை கர்த்தர் கொடுக்க பிரியமாக இருக்கிறார். அதுக்கு நான் என்ன செய்யணும்? நீங்கள் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் எந்த நோக்கத்திற்காக தேவனுடைய அன்பை நோக்கி பார்க்கிறீர்களோ அந்த நோக்கத்தை சென்றடைவதற்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும். இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், உங்களுடைய வல்லமை தரித்துக் கொள்ளுங்க. ஆண்டவருடைய நாமத்துக்காக நான் சொல்லிக்கிறேன். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர், அப்பொழுதுதான் அவருடைய அன்பை, கர்த்தருடைய அன்பை, அவருடைய பாசத்தை, ஆண்டவருடைய நேசத்தை அறிந்தவராயிருந்தார். ஊழியத்தின் பேரில் அவருக்கு ஒரு சந்தோஷம், நம்மளும் ஊழியம் செய்யணும், நம்மளும் ஆண்டவருக்காக எதையோ சாதிக்கணும் என்று கேட்டார். நான் என்ன செய்யணும்? ஆண்டவரை நேசிக்கணும், அன்பின் வல்லமையை தரித்துக்கொள் என்று சொன்னேன். நல்ல ஆண்டவர் அன்பா அன்பா அன்பு அன்பு அன்புக்கு ஏங்கி தன்னை விட்டு கொடுத்தார், ஒப்பு கொடுத்தார். அசாதாரணமான ஆசீர்வாதங்களை அவரால் அவருடைய குடும்பத்திற்கு கிடைத்தது, அவருடைய ஜனங்களுக்கு கிடைத்தது. எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு அன்பு, கர்த்தருடைய அன்பின் வல்லமை இருக்குதா இல்லையா என்பதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆண்டவருடைய பாசமுள்ள நேசமுள்ள பிரசன்னம் அந்த குடும்பத்தில் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பத்தில் பிரச்சனைகளும் வேதனைகளும் இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் எனக்கு அன்பு சகோதரனே சகோதரியே, உங்களை நீங்கள் வீட்டில் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்கன்னா கர்த்தருடைய வல்லமை உங்களுக்குள்ளே இல்லை. உங்களை நீங்கள் மறைத்து கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய அன்பு, கர்த்தருடைய பாசம் வெளிப்படுக்குது என்று சொன்னால் அந்த வல்லமை உங்களுக்குள்ளே இருக்கிறது. நீங்கள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய அன்பின் பிரசன்னத்தை சுமந்து கொள்ளுங்க, அவருடைய வல்லமையை சுமந்து கொள்ளுங்க, அவருடைய வல்லமையை தரித்துக் கொள்ளுங்க. எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள் என்று சொன்னீங்களேப்பா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இயேசுவின் நாமத்தினால அற்புதமான ஆசீர்வாதம் உண்டாகும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். கிருபை தாங்கட்டும், நன்மை செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.